சித்திரத்தமிழ் காணொளியின் மாணவ கண்மணிகளே, உங்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்று நமது காணொளியில் சரித்திர சம்பவங்கள் புத்தகத்தின் மூன்றாவது பாடமாக அமைந்த மகாராணா பிரதாப் பாடத்தின் தெளிவான விளக்கத்தினை காண்போம். இப்பதிவில் அம்மாவீரரின் பிறப்பு, சகோதர பாசம், அதையும் தாண்டிய கட்டுப்பாட்டு உணர்வு ஆகியவற்றை எளிமையான முறையில் அறிவோம். பாரத மக்களோட நினைவில் நீங்காத இடம் பெற்ற ஒரு நாள் இருக்குது அப்படின்னா அது எப்போன்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாவது வருஷம் மே மாதம் ஒன்பதாம் தேதி தான். ஏன்னா அன்னைக்கு தான் பாரதத்தோட மானத்தை காக்க, இந்து மதத்தோட பெருமையை காக்க தன் வாழ்நாளை அர்ப்பணித்த ஒரு மாவீரன் அவதரித்த நாள். ராஜஸ்தானோட புகழையும் மேவாரோட மேன்மையையும் சித்தூருடைய சிறப்பையும் உயர்த்திய உத்தம புத்திரன் அவதரித்த நாள் தான் அது. மன்னர் ராணா சாங்காவோட வீரம் அப்படியே மறு உரு கொண்டது மாதிரி அவருக்கு பேரனாகவே பிறந்தான் அந்த வீரன். தகப்பனோ நாட்டு மக்களோட வெறுப்புக்கும் வேதனைக்கும் காரணமாக அமைஞ்சான். அவன் யாருன்னு கேட்டால் அதுதான் உதயசிம்மன். அவர் ஒரு உதவாக்கரை. தன்னோட வாழ்க்கையை சுக வாழ்க்கையிலையும் கேளிக்கையிலையும் மூழ்கி கிடந்தார். தன்னோட வாழ்நாளுக்குள்ள இருபது திருமணங்களை செஞ்சு கொண்டார். அவரோட ஆட்சியில் நாட்டோட பல பகுதிகள் முகலாயர்களோட வசமாயிடுச்சு. அதனால் மக்கள் மனம் புழுங்கி நொந்து போய் இருந்தாங்க. கோழையான மன்னரோட ஆட்சியில் மகிமை இழந்து காணப்பட்டுச்சு மேவார். இப்படி ஒரு வீணாக போன மன்னனுக்குத்தான் வீரத்தோட விளைநிலமாக வந்து பிறந்தார் பிரதாபசிம்மன். உதயசிம்மனுக்கு பல திருமணங்கள் நடந்ததுனால அவருக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தாங்க. இதில் முக்கியமானவங்க பிரதாப், ஜக்மல், சக்தி சிங் இவங்க தான். இவங்க எல்லாத்துலேயும் ரொம்ப டேலண்ட்டாக இருந்தவர் பிரதாபசிம்மன். பட்டத்துக்கு உரியவரும் இவர் தான். ஆனால் உதயசிங்கு என்ன பண்ணுறாரு, தன்னோட காதல் மனைவியான பட்டியானியோட மகனை, அவர் பேர் ஜக்மல், அவரையே என்ன பண்ணுறாரு, தன்னோட அரியணையில் அமர்த்திடுறாரு. இருந்தும் கெடுத்தார், இறந்ததுக்கு பின்னாடியும் தன்னோட குணத்தை அப்படியே கொண்ட தன்னோட இளைய மகன் ஜக்மனை மன்னனாக்கி விட்டுட்டு போகிறான். ஆனால் மக்களோட எண்ணம் எல்லாம் இளவரசனாக இருந்த பிரதாபனிடம் தான் இருந்துச்சு. மகா வீரனாகவும் இனப்பற்று கொண்டவனாகவும் விளங்கிய பிரதாபனோட சகோதர பாசத்துக்கும் இதோ ஒரு நிகழ்ச்சி.
ஒரு நாள் மேவாரோட அரசவை கூடி இருந்தது. அங்கே ஒரு அழகான வாள் மன்னரோட பார்வைக்கு வருது. உதயசிம்மர் என்ன பண்ணுறாரு, அந்த வாளோட கூர்மையை பரிசோதிக்க ஒரு நூலை கட்டி தொங்க விட சொல்லி அது மேலே வாளை வீசும்படி ஒரு வீரருக்கு உத்தரவிடுறாரு. அப்போது அவரோட மகன் அஞ்சு வயசே உடைய பிரதாபோட தம்பி அங்கே இருக்கிறான். இதை பார்த்த உடனே தன்னோட தந்தையோட செயலை பார்த்து அவனுக்கே கேளிக்கையாக இருக்குது. அதனால் என்னன்னு சொல்கிறான், வாளோட கூர்மையை பரீட்சிக்க நூல்கண்டையாக பயன்படுத்துவது அப்படின்னு சொல்லி இதை இப்படி கொடுங்க அப்படின்னு அவனோட அந்த வாளை கையில் வாங்கி தன்னோட விரலை வெட்டுறான். விரலை வெட்டும்போது ரத்தம் கொட்டுது. ஆனால் அந்த சிறுவன் வாயில் கொஞ்சம் கூட அலறல் சத்தமோ வலியினோட வேதனையோ இல்லாமல் ம் நல்ல கத்தி தான் அப்படின்னு அந்த கத்தியை பாராட்டுறான். இதைய வேற எந்த தந்தை பார்த்துருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு மகனை வாரி அணைச்சிருப்பாங்க. தன்னோ அவனோட வீரத்துக்கும் அஞ்சா நெஞ்சத்துக்கும் ஆனந்த கண்ணீர் விட்டு ஆற தழுவிருப்பாங்க. ஆனால் உதயசிம்மர் என்ன பண்ணுறான், தன்னை அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையனோட தலையை வெட்டு வெட்டிடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாரு. அவையில் இருக்கிற எல்லாருமே பார்த்து அதிர்ந்து போகிறாங்க. சிறுவனே அவங்க அப்பாவோட செயலை பார்த்து தலை குனிந்து போகிறான். அப்போது சாலும்பராங்கிற நாட்டோட அரசரும் அந்த அரசவையில் இருக்கிறாரு. அவருக்கு குழந்தைகள் யாரும் இல்லை. மேவார் மன்னருக்கு பல தடவைகளில் பல விதங்களில் நிறைய உதவிகள் செஞ்சிருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவர் கூப்பிட்டு, மன்னவா, நீங்கள் பல தடவைகளில் என்னோட சேவையை பாராட்டி பரிசு தர விரும்புனீங்க. ஆனால் அதையெல்லாம் நான் அப்போ மறுத்துட்டேன். இப்போ நீங்கள் எனக்கு பரிசு தரோன்னு விரும்புனீங்கன்னா இந்த சிறுவனை எனக்கு தானமாக கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே உதயசிம்மரும் தன்னோட மகன் சக்தி சிங்கை சாலும்பிராவோட அதிபருக்கு தானமாக அளிச்சிடுறாரு. இப்படியே ஆண்டுகள் பல கடந்து போகுது. சாலும்பரா அதிபருக்கு சொந்த மகனே பிறந்துடுறாரு. அங்கே சொந்த மகன் வர்றதுனால வாரிசு விஷயத்தில் சக்தி சிங்கு இப்போ இவருக்கு வந்து பாரமாக ஆயிட்டார். இப்போது இங்கே என்ன ஆகுதுன்னா, பிரதாப் வந்து ராணாவா, அதாவது தலைவராக மாறிட்டார். அன்னைக்கு அரசவையில் தன்னோட தம்பியோட செயலையும் அதனால் அவன் வந்து அந்நியனுக்கு மகனாக போனதும் அவருக்கு ஞாபகம் வருது. உடனே ராணா பிரதாப் என்ன பண்ணுறாரு, அவருடைய தம்பியை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி தூதுவனை சாலும்பரா அதிபருக்கு ஆள் அனுப்பி தம் சகோதரனை திருப்பி இங்கே கூப்பிட்டு வர்றாரு. இதே தம்பியை தம் இதே தம்பி சக்தி சிங்கை பின்னால் நாடு கடத்தவும் செய்கிறாரு பிரதாப். அங்கே பாசத்தையும் மீறி நிற்கிது அவரோட கட்டுப்பாட்டு உணர்வு.
வசந்த காலத்தில் அகரியாங்கிற ஒரு விழா நடக்கும். அப்போ ராணா பிரதாப்பும் சக்தி சிங்கும் வேட்டையாடுறதுக்காக போகிறாங்க. வேட்டையாடுற இடத்துல ஒரு காட்டு பன்றியை ரெண்டு பேர்த்தோட அம்பும் ஒரே நேரத்தில் கொல்லுது. உடனே ரெண்டு பேர்த்துக்கும் அந்த பன்றியை கொன்றது யாருன்னு வாக்குவாதம் வருது. அதோட உடலில் என்னுடைய அம்பு தான் முதல்ல பாய்ந்தது அப்படின்னு பிரதாப் சொல்லவும், பன்றி இறந்தது என்னோட அம்புனால தான், இதுக்கு நீங்கள் உரிமை கொண்டாடுவது தவறு அப்படின்னு சக்தி சிங் சொல்கிறாரு. உடனே சக்தி பிரதாபின் கோபத்தில கருகி போவாய் தெரிந்ததான் பிரதாப் ஆக்ரோஷமாக கத்தவும், சக்தி சிங் அதுக்கு பிரதாப் தம்முடைய ஆட்சி முறையில் எப்படி கர்வம் இருக்குதோ அதே மாதிரி சக்திக்கும் தன்னோட சக்தியில் கர்வம் கொள்ள தகுதி இருக்குதுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுறாங்க. ரெண்டு பேரோட வாள்களும் உரையிலிருந்து வெளிப்பட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நிலைமை மோசமாகுது. அங்கே இடையில ஒரு ராஜகுரு ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்துகிறாரு. எத்தனையோ சமாதானப்படுத்தி அறிவுரை சொல்கிறாரு. ஆனால் ரெண்டு பேரும் அதை கேட்க தயாராக இல்லை. கடைசியில் உரையிலிருந்து வெளிப்பட்ட வாள் உணவருந்தாமல் மறுபடியும் உரைக்குள் செல்லாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர்த்தோட வாளும் வாள் வாள் மோதுது. இடையில ராஜகுரு போய் சண்டையை குறுக்காட்ட, அதாவது தடுத்து நிறுத்த போகிறாரு. அப்போது அவங்களோட வாள் வந்து என்ன ஆகுது, ராஜகுரு மேலே பதிஞ்சு ராஜகுரு இறக்குறாரு. ராஜகுரு அந்த பெரியவரோட தியாகத்துக்கு அப்புறம்தான் ராஜகுமாரர்களோட கோபம் தணியுது. அதை பார்த்து கோபப்பட்ட ராணா பிரதாப், இந்த பெரியவரோட மரணத்துக்கு நீதான் காரணம், இந்த கொலை குற்றத்துக்காக உனக்கு மரண தண்டனையை தந்திருக்க வேண்டும், ஆனால் உன்னை நான் மன்னிக்கிறேன், இனி நீ மேவாரில் இருக்கக்கூடாது, மேவாரோட எல்லையை விட்டு போய்விடு, போ முதல்ல இங்கிருந்து அப்படின்னு சொல்லி சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறான். அதை கேட்டு சக்தி சிங்கும் சும்மா இல்லை. அண்ணனோட சொல்ல கேட்டு அப்படியே முகம்லாம் செவந்து போகுது. இந்த மன்னிப்பு எனக்கு மிகவும் கசப்பான மன்னிப்பு, ஆனால் இதே மன்னிப்பை நான் உனக்கு ஒரு நாள் திருப்பி தருவேன் பிரதாப், அப்போது நீ துணை இழந்து துன்பத்தில் வாடிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டே எங்கே போகிறாரு, முகலாய மன்னர் அக்பரோட அவையை நோக்கி போகிறாரு. சித்திரத்தமிழ் காணொளியின் மாணவ கண்மணிகளே, அடுத்து நம் பதிவில் மகாராணா பிரதாப் எப்படிப்பட்ட குலப்பெருமை கொண்ட கோமான் என்பதை காண்போம். மாணவ கண்மணிகளே, தமிழை கற்போம், நல்வழி பெறுவோம். தமிழ் அவமானம் அல்ல, அடையாளம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை அறிய சித்திரத்தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.